Thaiveedu, Jan 2024. பேராசிரியர் செ. யோகராசா சிறப்பு பகுதி.
கவனமாக போங்கள். யோகராசாவுடனான ஓர் அனுபவம். எழுதியவர் சி. மௌனகுரு. வாசிப்பவர் கம்ஷாகினி மகேந்திரா. 1999 செப்டம்பர் மாதம் எனது இதயத்தில் சில பிரச்சனைகள் என கண்டறிந்த மட்டக்களப்பு வைத்தியசாலை வைத்தியர்கள் உடனடியாக என்னை கொழும்பிற்கு அனுப்பி வைத்தனர். கொழும்பில் வைத்தியசாலையில் பரிசோதனைகளை மேற்கொண்ட போது மிகுந்த ஆபத்தான நிலையில் இருக்கின்றேன் என்பதை அறிந்து உடனடியாக என்னை அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதித்து விட்டார்கள். அடுத்த நாள் அஞ்சியோகிராம் எனும் இருதய பரிசோதனை செய்த போது எனது இரத்த நாளங்களில் பல அடைப்புகள் உள்ளன என கண்டு உடனடியாக சத்திர சிகிச்சை செய்ய வேண்டும் என கூறி நவலோகா வைத்தியசாலையில் அனுமதித்தும் விட்டார்கள். நான் மிகவும் திகைப்படைந்து போனேன். மரணிக்கப் போகிறேன் என்றுதான் எண்ணிக்கொண்டேன். மரணிக்க மாட்டேன் என்று இன்னொரு உணர்வு கூறியது. இன்னும் வாழ வேண்டும் என்ற ஓர்மம் மனதில் தலை தூக்கியது. ஆபரேஷன் அறைக்குள் கொண்டு செல்லப்படும் போது திரும்பி வருவேன், திரும்பி வருவேன் என்று எனக்கு நானே சொல்லிக் கொண்டிருந்தேன். சத்திர சிகிச்சை வெற்றிகரமாக முடிந்தது. அவர்கள் சொன்ன பயிற்சிகளை ஒழுங்காக செய்தேன். மெல்ல மெல்ல தேறியும் விட்டேன். அச்சமயம் ஒரு கவிதையும் எழுதியிருந்தேன். என்னை பார்ப்பதற்காக யோகராசா வீட்டுக்கு வருகிறார். அனுபவங்களையெல்லாம் கூறி கவிதையை வாசித்து காட்டினேன். அதன் சில வரிகள் இவை. நடந்தே கழிய வேண்டும் பயணம், வாழ்ந்தே கழிய வேண்டும் வாழ்க்கை, வாழ வேண்டும் வாழ வேண்டும், இறக்கும் வரைக்கும் வாழ வேண்டும். யோகராசாவிடம் வாசித்து காட்டிய பின்னர் சிரித்து கொண்டு, யோகராசா, எனக்கு அஞ்சலி ஆற்றுகின்ற அருமையான சந்தர்ப்பத்தை நீங்கள் இழந்து விட்டீர்களே. நான் இறந்தால் நீங்கள் என்ன உரையாற்றியிருப்பீர்கள் என்று யோசிக்கிறேன் என்றும் கூறினேன். அவர் என்னிடம் சிரித்தபடி இவ்வாறு கூறினார். நீங்கள் தான் எனக்கு அஞ்சலி உரையாற்றுவீர்கள். ஆனால் நீங்கள் என்ன பேசினீர்கள் என்பதை அறிய நான் இருக்க மாட்டேனே என்றார். இருவருமே வாய்விட்டு சிரித்து கொண்டோம். யோகராசா எப்போதும் நசுக்கிடாமல் பகிடி விடுவார். அவரது குணாம்சங்களில் அதுவும் ஒன்று. நகைச்சுவை உணர்வுள்ளவர்கள்தான் வாழ்க்கையை நன்கு அனுபவிப்பார்கள் என்பது எனது கொள்கை, அனுபவம்.
அஞ்சலியுரை நிகழ்த்தாவிடினும் அவர் என்னை பற்றி 2 நூல்கள் எழுதியிருக்கிறார். ஒன்று நான் பல்கலைக்கழகத்திலிருந்து ஓய்வு பெற்ற போது அவர் எழுதிய நூல். அவருடைய தகவல் சேகரிப்பு அதில் எனக்கு தெரிந்தது. பல நாட்களாக என்னுடன் உரையாடி எழுதிய இன்னொரு நூல் சங்க காலம் முதல் சமகாலம் வரை என்பதாகும். இந்த நூலில் அவர் கேள்விகளால் என்னை தோண்டி எடுத்திருந்தார். நாடகத்தை பற்றி எந்த கேள்வியும் அதிலே இல்லை. நாடகம் தவிர்ந்த எனது வேலைகளை கூறும் நூல் அது. எனக்கு அஞ்சலி உரை நிகழ்த்தி இருந்தால் அவர் என்ன பேசியிருப்பார் என்பதை ஓரளவு அந்த நூல்கள் எனக்கு கூறின. நான் அவரை பற்றி என்ன கருத்துக்கள் வைத்திருக்கிறேன் என்பதை அறியாமலேயே அவர் போய்விட்டாரே என்பதுதான் எனது கவலையாக இருக்கிறது. யோகராசா வாழ்க்கையை நன்கு அனுபவித்தார். நான் நன்கு என்று கூறுவதில் பல அர்த்தங்கள் உள்ளன. இறுதியில் நானே அவருக்கு அஞ்சலி உரை நிகழ்த்த வேண்டியதாயிற்று. அந்த அஞ்சலி உரை கேட்க அவர் இல்லை. அவரது மரண வீட்டில் அஞ்சலி உரையில் நான் அவரை பற்றி பேசிக்கொண்டிருந்தேன். அவர் அமைதியாக உறங்கிக் கொண்டிருந்தார். பேச்சில் நான் இந்த அனுபவத்தை குறிப்பிட்டேன். அவர் உயிருடன் இருந்தபோது அவரை சந்திக்க நான் மகரகம வைத்தியசாலைக்கு சென்றேன். சேலை ஏற்றப்பட்டு கொண்டிருந்தது. ஒரு சிறு குழந்தை போல அவர் மல்லாந்து படுத்து கொண்டிருந்தார். அவருடைய உடலின் கால், கை, நெற்றி என சில பாகங்கள் கருத்திருந்தன. அவர் அருகிலே 3 தாதிகள் நின்று கொண்டிருந்தார்கள். மூவரும் பெரும்பான்மை இனத்தை சேர்ந்தவர்கள். அவர்களிடம் அவரை காட்டி, இவரை உங்களுக்கு தெரியுமா என்று கேட்டேன். இல்லை என்றார்கள். இவர் ஒரு பல்கலைக்கழக பேராசிரியர் என்றேன். அந்த 3 பெண்களின் கண்களும் வியப்பால் விரிந்ததைக் கண்டேன். எங்களுக்கு இது தெரியாதே என்றார்கள். நான் யோகராசாவின் பெருமையெல்லாம் கூறி, மிகவும் பெருமதியான மனிதர் இவர், அவரை நன்கு கவனித்துக் கொள்ளுங்கள், இது உங்களுக்கு வாழ்க்கையில் கிடைத்த பெருவரம் என்று கூறினேன். மிகுந்த மரியாதையுடன் அவர்கள் யோகராசாவை பார்த்தார்கள். நான் அருகில் அமர்ந்து அவர் கைகளை பிடித்து கொண்டேன். அதன் மென்மையை அனுபவித்தேன். அவர் தலையை தடவினேன். அவர் கண்கள் என்னை நோக்கின. அவர் கண்களில் கண்ணீர் வழிந்து கொண்டிருந்தது. ஆனால் அவர் புன்னகைத்து கொண்டு என்னோடு பேச முயன்றார்.
அவர் வார்த்தைகளிலிருந்து வந்த முதல் வரி அன்று நான் எழுதிய அந்த கவிதை வரிதான். நடந்தே கழிய வேண்டும் பயணம், வாழ்ந்தே கழிய வேண்டும் வாழ்க்கை, வாழ வேண்டும், வாழ வேண்டும், இறக்கும் வரை வாழ வேண்டும். அவர் வாயிலிருந்து இந்த வரிகள் வந்தன. அவர் தொடர்ந்து பேசினார். உங்களைப் போலதான் நானும் எனது மனதுக்குள் எண்ணிக்கொண்டிருக்கிறேன். எனக்கு ஒன்றுமில்லை, திரும்பி வருவேன், திரும்பி வருவேன், திரும்பி வருவேன் என்றார். இதனை அவர் வழக்கமாக பகடித்தொனியில் கூறவில்லை, மிகவும் சீரியஸாகத்தான் கூறினார். ஆனால் அவரது அந்த நிலை எனக்கு நம்பிக்கை தருவதாகவில்லை. அவர் திரும்பி வராரென்றே மனம் கூறியது. அவருடைய உடல் முகத்தோற்றம் எனக்கு நம்பிக்கை தருவதாகவில்லை. சித்ராவுடன் பேசினார். சித்ராவும் அவரும் நல்ல நண்பர்கள், பல்கலைக்கழக நண்பர்கள். இருவரும் உரையாடுவது சுவாரஸ்யமாக இருக்கும். சித்ராவும் அண்மையில் நோயிலிருந்து மீண்டிருந்தார். நோயோடு போராடி வெற்றி கண்ட சித்ராவின் துணிவு பற்றி என்னிடம் ஏற்கனவே யோகராசா சிலாகித்திருக்கிறார். பல மாதங்களுக்கு முன்னர் உடலாலும் மனதாலும் சோர்ந்து போயிருந்த யோகராசாவை கண்ட சித்ரா உடனடியாக உடம்பை பரிசோதியுங்கள் என்று அவரை வற்புறுத்தியது எனக்கு ஞாபகம் வந்தது. சித்ராவை கண்டதும் அந்த வற்புறுத்தல் அவருக்கும் ஞாபகம் வந்திருக்கக்கூடும். எங்களை பார்த்து அவர் இறுதியாக கூறிய வார்த்தை கவனமாகப் போங்கள் என்பதுதான். கவனமாகத்தான் போகிறோம். எத்தனை கவனம் இருந்தும் என்ன யோகராசா, வாழ்வின் பிறப்பு என்பது ஒரு பக்கமெனில் இறப்பு என்பது மறுபக்கம்தானே. நன்றி.